ஜெயலலிதா மறைவுக்குப் பிறகு அ.தி.மு.க. பல அணிகளாக பிரிந்தது. 2017-ம் ஆண்டு ஓ.பி.எஸ், இ.பி.எஸ் அணிகள் இணைந்த நிலையில் 2022-ம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஓ.பி.எஸ், ஆர்.வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஜே.சி.டி பிரபாகர் ஆகிய நால்வரும் கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டனர். தற்போது அ.தி.மு.க. தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு என்ற பெயரில் ஓ.பி.எஸ் செயல்பட்டு வருகிறார். ஓ.பி.எஸ் ஆதரவாளர் வைத்திலிங்கம் சமீபத்தில் அளித்த பேட்டியில், அ.தி.மு.க. 2025 டிசம்பருக்குள் இணையும் என குறிப்பிட்டார். எடப்பாடி பழனிசாமி உள்பட யாரையும் நாங்கள் இழக்க விரும்பவில்லை. 2026-ம் ஆண்டு அ.தி.மு.க. ஆட்சிதான் அமையும். ஓ.பி.எஸ், எம்.ஜி.ஆர், ஜெயலலிதா காலத்திலிருந்தபடி அ.தி.மு.க. மீண்டும் மலரும் என தெரிவித்தார். சசிகலா, டி.டி.வி தினகரன் உள்பட அ.தி.மு.க. அணிகள் இணையும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இந்த நிலையில்தான் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். சென்னை முகப்பேர் அருகே மறைந்த முன்னாள் முதல்வர் அண்ணாவின் 116-வது பிறந்த நாளையொட்டி அ.தி.மு.க. வின் பொதுக்கூட்டம் நேற்று நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கல ந புள்ளி தா சாரா புள்ளி நதார். அப்போது கட்சியிலிருந்து எதிர்ப்பு கிளம்பியிருப்பதாக தொடர்ந்து வதந்தி பரப்பப்பட்டது. ஆனால் கட்சியில் எனக்கு ஒருவர் கூட எதிர்ப்பில்லை என்றார். எங்கள் கட்சி கட்டுக்கோப்புடன் இருக்கிறது. ஆனால் உறுதியாக அ.தி.மு.க. இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை. பொதுக்குழு கூட்டத்தில் நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டதுதான். கட்சியை அழிக்க நினைத்தவர்கள் இன்று அடியோடு அழிந்து போயிருக்கிறார்கள். எனவே பொதுக்குழு எடுத்த முடிவுதான் இறுதி முடிவு என்பதை இங்கே பதிவு செய்கிறேன். 2026 தேர்தல் தமிழ்நாட்டை யார் ஆள வேண்டும் என்பதற்கான தேர்தல். அந்த தேர்தலை வலுவான கூட்டணியுடன் சந்திப்போம். இப்போது திமுக கூட்டணியில் புகைய ஆரம்பித்துவிட்டது. விரைவில் அந்த கூட்டணிக்குள் தீப்பிடிக்கும். கூட்டணி இல்லையென்றால் திமுக வே கிடையாது. எனவே 2026இல் அ.தி.மு.க. ஆட்சியை அமைக்கும்.